திருப்பூர் உழவர் சந்தையில் வியாபாரிகள் அனுமதிக்கப்படுவதாக தெரிவித்த விவசாயியை உழவர் சந்தை அலுவலர் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கும் வீடியோ வெளியாகி பரவி வருகிறது. திருப்பூர் தென்னம்பாளையத்தில் உள்ள உழவர் சந்தையில் கடந்த 10 ஆண்டுகளாக காய்கறி கடை நடத்தி வருபவர் விவசாயி கன்னிமுத்து. இவர் உழவர் சந்தை அலுவலர் மணிவேலிடம் சென்று சில விவசாயிகள் வெளியில் இருந்து பொருட்களை வாங்கி சந்தையில் விற்பனை செய்வதாகவும், இதனால் நேரடி முறையில் விவசாய பொருட்களை விற்பனை செய்யும் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாகவும் கூறி முறையிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் கன்னிமுத்துவிற்கும் மணிவேலிற்கும் இடையே தகராறானது. தகராறில் கன்னிமுத்துவின் கடையை உழவர் சந்தையில் இருந்து அகற்றுமாறு கூறிய மணிவேல் அவரை தகாத வார்த்தைகள் கூறி திட்டியை தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பான வீடியோ வெளியாகி பரவி வருகிறது.
சார், வியாபாரி உள்ள
நீ வரக்கூடாதுன்னு என்ன வியாபாரிங்கிற? நீ யாரு நீ?
விவசாயிங்க.
நீ விவசாயிகள் தான் கொண்டு வந்திருக்கியா?
எங்கிட்ட அட்டை இருக்குது.
போயா, நீ எங்கப்பா போய் சொல்லியா? போயா, வெளியே முடிக்க. வா, வெளியே முடிக்க.
சார், வியாபாரி வாங்கிட்டு.
ஏ வெளியே போயா, வெளியே போ, வெளியே போ, வெளியே போடா.
வியாபாரி என்ன வியாபாரி?
என்ன என்ன போடா வெளியே, முடிக்கணும், வெளியே முடிக்கணும்.
வந்து என்ன சௌரியத்துக்காக அட்ராசிட்டி
வாட்ச்மேன் ஒன்று வெளியே முடிக்கணும். என்ன ஏன் நீ போடா வெளியே? என்ன இழுச்சு ஆளாளுக்கு போ, வெளியில போ, முடிக்க முடிக்க போன.
பூரா தினம் தினம் வந்து இருக்கிற ஆளை பூரா இது பண்ணிட்டு.
சென்னை மணலியில் உள்ள தனியார் பெட்ரோலியம் லிமிடெட் நிறுவனத்தில் கெமிக்கல் டேங்கை சுத்தம் செய்ய இறங்கிய ஊழியர்கள் இருவர் வாயு கசிவால் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவொற்றியூரைச் சேர்ந்த தீனதயாளன் மற்றும் பஜ்நாத் தாக்கூர் ஆகியோர் மணலி விரைவு சாலையில் உள்ள தனியார் பெட்ரோலியம் லிமிடெட் நிறுவனத்தில் ஒப்பந்தம் அடிப்படையில் பணியாற்றி வந்துள்ளனர். சம்பவத்தன்று நிறுவனத்தில் உள்ள கெமிக்கல் டேங்கை சுத்தம் செய்ய இறங்கிய இருவரும் வாயு கசிவினால் மூச்சு திணறலுக்கு ஆளாகி டேங்கிற்குள்ளேயே மயங்கி விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனே இருவரும் மீட்கப்பட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை ஒருதலையாக காதலித்து வந்த இளைஞர் ஒருவர் காதலிக்கு வேறொருவருடன் திருமணம் நடந்த விரக்தியில் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் எழுவம்பட்டியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். 29 வயது இளைஞரான இவர் பெயிண்டராக பணிபுரிந்து வந்த நிலையில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை ஒருதலைபட்சமாக காதலித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாலப்பட்டி செல்லும் வழியில் உள்ள குட்டையில் உடல் பாதி எரிந்த நிலையில் இளைஞர் சடலமாக கிடந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விசாரணையில் கடந்த 2 வருடங்களாக ஒருதலைபட்சமாக காதலித்து வந்த பெண்ணுக்கு வேறொருவருடன் திருமணம் நடந்த விரக்தியில் இளைஞர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதேபோல ஏற்கனவே ஒருமுறை இளைஞர் தற்கொலைக்கு முயன்று மீட்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.